அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய 12 மாதங்களில் 12வது மாதமாக திகழக்கூடிய துல்ஹஜ் மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். துல்ஹஜ் மாதம் என்றவுடன் உலகளாவிய அளவிற்கு வாழக்கூடிய இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு ஞாபகம் வருவது இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று ஹஜ்ஜி, இரண்டாவது குர்பானி. அல்லாஹ்வுடைய கிருபையினால் உலக நாடுகளிலிருந்து இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் கூட்டம் கூட்டமாக அல்லாஹ்வுடைய இல்லத்தை ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி மக்காவை நோக்கி புறப்பட்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியினை நாம் பார்த்து வருகின்றோம். அடுத்து துல்ஹஜ் பிறை 10 அன்று குர்பானி கொடுப்பதற்காக இஸ்லாமிய சமூகம் ஆடுகளையும் 7 நபர்கள் சேர்ந்து மாடையும் ஒட்டகத்தையும் வாங்கி துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் நாளை எதிர்நோக்கி நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல 1977வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. குர்பானி கொடுப்பவர்கள் இந்த செய்தியை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள்? இதா ரஅய்தும் ஹிலால தில் ஹிஜ்ஜா, துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறையை நீங்கள் பார்த்தால், துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பிறப்பதை நீங்கள் பார்த்தால், வ அராத அஹதுக்கும் ஐயுலஹிய, உங்களில் ஒருவர் குர்பானி கொடுப்பதற்கு நாடினால், ஃபலா யும்சிக் அன் ஷஅரிஹி வ அதுஃபாரிஹி, அவர் தன்னுடைய முடியை தன்னுடைய நகங்களை அவர் வெட்ட வேண்டாம், நீக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே கூறுகிறார்கள். இதை போன்ற ஹதீஸ் கொஞ்சம் வார்த்தைகள் வித்தியாசமாக பல ஹதீஸ் கிதாபுகளிலே பதிவு செய்யப்படுகிறது.
அப்ப துல்ஹஜ் மாதம் பிறந்து குர்பானி கொடுப்பதற்கு யாரெல்லாம் நாடுகிறார்களோ அவர்கள் தங்களுடைய குர்பானி பிராணி அறுக்கப்படுகின்ற வரையிலும் உடலில் உள்ள முடிகளை அகற்றுவதோ நகங்களை வெட்டுவதோ வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். உடலில் உள்ள முடி என்று சொன்னால் தலைமுடியை வெட்டுவதோ, மீசையை கத்தரிப்பதோ, தாடியை ஒதுக்குவதோ அல்லது ஷேவ் செய்வதோ, அக்குள் முடிகளை பிடுங்குவதோ அல்லது மறைவான இடத்தில் வளரக்கூடிய முடிகளை நீக்குவதோ, கை கால் விரல்களில் உள்ள நகங்களை வெட்டுவதோ, உடம்பில் உள்ள மற்ற பகுதிகளில் நெஞ்சில சில பேருக்கு முடி இருக்கும், சில பேருக்கு முதுகுல இருக்கும், புருவங்கள் முடிகளை அகற்றுவதோ, எந்த முடிகளையும் அகற்றுவது, நீக்குவது, நகங்களை வெட்டுவது வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஹஜ்ஜி செய்வதற்காக சென்றிருக்கின்ற நம்முடைய தோழர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள் இஹ்ராம் ஆடையில் அமர்ந்திருப்பார்கள். அவர்கள் இஹ்ராமில் இருக்கும் பொழுது நகம் வெட்டுவதோ முடியை நீக்குவதோ கூடாது. எனவே அவர்களின் நினைவாக நாமும் என்ன செய்வது கூடாது, முடிகளை நீக்குவதோ நகங்களை வெட்டுவதோ கூடாது என்று அதற்கு காரணங்கள் சொல்லப்படுகிறது. ஆனா அதே நேரத்தில் நம்மை அறியாமல் தலைமுடியோ புருவ முடியோ மீசையில் உள்ள முடியோ தாடியில் உள்ள முடியோ அக்குள் முடியோ மறைவான இடத்தில் வளரக்கூடிய முடியோ அது கீழே விழுமானால் அதற்கு நாம் பொறுப்புதாரி அல்ல. நாமத்தான் முடிகளை களைவது கூடாது. நகம் தானா கீழே விழுது, அதை தூக்கி மறுபடியும் நம்ம ஒட்ட வச்சுக்கலாமா? ஒட்ட வைப்பது கூட. தானாக விழுந்தால் நாம் குற்றம் பிடிக்கப்பட மாட்டோம். சரி, ஒருத்தர் தாடி வச்சிருக்கிறாரு, தலையில முடி இருக்குது, திடீர்னு அவருக்கு சுகம் இல்லாம போயிடுச்சு, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு சூழல், தாடி எடுக்க சொல்றாங்க, மீச முடியை எடுக்க சொல்றாங்க, தலைமுடியை எடுக்க சொல்றாங்க. இல்ல இல்ல நான் குர்பானி கொடுத்த பிறகுதான் எனக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும், நான் முடியெல்லாம் நீக்க மாட்டேன் என்று அவர் சொல்வாரேயானால் மார்க்கம் அதை ஏற்றுக்கொள்ளார்.
நிர்பந்தம் என்று வரும் பொழுது முடியை நீக்கிக் கொள்ளலாம். ஒரு ஆளுக்கு நகத்துல நகை சுத்து வந்துருச்சு, மருத்துவர் என்ன சொல்கிறார், நகத்தை பிடுங்கினால்தான் மருத்துவம் செய்ய முடியும் என்றால், இல்ல இல்ல நான் குர்பானி கொடுக்கிற வரைக்கும் நகை சுத்தி என் கையில இருக்கட்டும் அப்படின்டா அவர் தனக்குத்தானே கஷ்டத்தை ஏற்படுத்துகின்றார். மார்க்கம் அதை விரும்பவில்லை. நிர்பந்தம் என்று வரும் பொழுது கூடாத காரியமும் கூடும் என்பதாக அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். மற்றொரு செய்தி என்ன அப்படின்னா, இப்ப நான் என் பேர்ல குர்பானி கொடுத்தா இந்த சட்டம் எனக்கு மட்டும்தான். என் மனைவி முடியை நீக்கலாம், என்னுடைய பிள்ளைகள் முடியை நீக்கலாம், நகம் வெட்டலாம். இந்த கட்டுப்பாடு எனக்கு மட்டும்தானே தவிர என் மனைவி பிள்ளைகளுக்கு அது சேராது. இப்ப என் மனைவி அவங்க குர்பானி கொடுத்தா அந்த கட்டுப்பாடு அவர்களுக்கு மட்டும்தான், எனக்கோ என் பிள்ளைகளுக்கோ அது சேராது. அப்ப யார் பெயரில் குர்பானி கொடுக்கப்படுகிறதோ, அராத அஹதுக்கும் ஐயுலஹிய ஃபல் யும்சிக், அவர் தடுத்து கொள்ளட்டும், அவருடைய குடும்பத்தார் அல்ல. இப்ப நான் ஆடு குர்பானி கொடுக்கறதுனால, மாடு குர்பானி கொடுக்கறதுனால நன்மைகள் என் குடும்பத்தார் எல்லாத்துக்கும் சேர்ந்துரும், அது வேற விஷயம். ஆனால் முடியும் நகத்தையும் அகற்றுவது கூடாது என்று சொல்லுகின்ற சட்டம் அது எனக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர, குர்பானி யார் பெயரில் கொடுக்கப்படுகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் அது பொருந்துமே தவிர மற்றவர்களுக்கு அது பொருந்தாது என்பதையும் நாம் விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக குர்பானி கொடுப்பதற்கு நாடிவிட்டால், துல்ஹஜ்ஜி மாதம் பிறந்து விட்டால் நம்முடைய பிராணி அறுக்கப்படுகின்ற வரையிலும் முடியை வெட்டுவதோ நகத்தை வெட்டுவதோ கூட. சில பேர் என்ன செய்றாங்க தெரியுமா, காலமெல்லாம் ஷேவ் பண்ணுவாங்க. இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு 10 நாள் என்ன செய்வாங்கன்னா, துல்ஹஜ்ஜி பிறை 1லிருந்து 10 வரையிலும் ஷேவ் பண்ணாம இருப்பாங்க. அந்த குர்பானி பிராணி கழுத்துல கத்தி வச்ச உடனே இவங்க கன்னத்துல கத்திய வச்சிருவாங்க. உடனே அந்த தாடியை ஷேவ் பண்ணிடுவாங்க. தாடியை ஷேவ் பண்ணுவது என்பது எப்பவுமே ஹராம். தாடி வளர்க்க வேண்டும், அது சுன்னத்து என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே இந்த தவறை நாம் மீண்டும் மீண்டும் செய்வது கூட.
குர்பானிக்காக வேண்டி நம்ம குர்பானி கொடுக்கிறோம், முடி எடுக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி தாடி வைத்தவர்கள் நிரந்தரமாக அந்த தாடியை குர்பானி கொடுத்த பின்னால் லேசா ஒதுக்கி அழகுபடுத்த வேண்டுமே தவிர முழுவதுமாக வலித்து எடுப்பது கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் கொடுக்கின்ற குர்பானிகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய பாவங்களை மன்னிப்பானாக, நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுப்பானாக. இரையச்சம் நிறைந்த வாழ்வையும் ஒழுக்கமான வாழ்வையும் நோய் நொடி இல்லாத கடன் இல்லாத வாழ்வையும் நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. சகோதர சமுதாயத்தவர்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக என்னையும் உங்களையும் இந்த காணொளியை காணக்கூடியவர்களையும் நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. சகோதர சமுதாயத்தவர்களோடு ஒற்றுமையாக வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.